ஆ சார் கேளுண்ணா துண்டு துண்டு வந்து நூற்றி இருபது ரூபா வரும் சார் நூற்றி இருபது ரூபா வருதா நல்லா துண்டு டீலுக்கு காட்டனுக்கு சூப்பராக இருக்கும் சார் காட்டன் துண்டு ஓகேண்ணா ஒரு எட்டு துண்டு வேணும் ஐநா ரேட்டுன்னு பார்த்து சார் சார் கொண்டு ஒரு எட்டு கொடுங்க கொடுங்க ஆ ஓகே

தலைவருக்கு போடுற துண்டு ரோட்டு கடையில் வாங்குவாங்க ஆ போய் கொடுத்துட்டு காசு வேணும் ஐயா காலை வேப்பரம் காசு வேறு கொடுத்துட்டேன் எல்லாம் எனக்கு தெரியும் போய் கொடுத்து காசு வேணும் போ சரிங்க ஐயா ஆ தப்பானு நினச்சிக்காதீங்க துண்டு வேணாம்மா குரூஃப் சொல்லிட்டாங்க கொடுத்துட்டு காசு வாங்கினா சொல்கிறாங்க ஏன்பா நல்லா தான்பா இருக்கு துண்டு ஒன்றும் இல்லை ரோட்டு ஹோட்டலில் வைக்கிறாங்க இங்கே போய் நான் வாங்குற பெரிய கடலில் போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு வா நல்ல குவாலிட்டிப்பா காட்டன் தொண்டுப்பா வீருக்கு நல்லா இருக்குமா எனக்கு தெரியுதுண்ணா வேணாம்ட்டாங்க நான் என்ன பண்ணுறேன் இந்த மூணு ஒரு பத்து ரூபா குறைச்சு தரேன்பா நான் பரவாயில்ல இருக்கட்டும் நீங்கள் காசு மட்டும் கொடுங்க சரிப்பா அப்போ நினச்சிக்காதீங்க அவங்க வாங்கினோம் சொல்கிறாங்க பாப்பா குடமிச்சல்ல மா트로 வாங்க பாங்களா பாங்களா பிரேர் இன்னமே எத வாங்குனானேங்களை கேட்டுவாங்க ஓகேன அப்பறம் பேசலாம் எத பிரச்சனைப்பா பாருங்கடா தலையில போற துண்ட போய் ரோட்ல வாங்கி நிக்கிறாப்ல அதான் திருப்பி கொண்டு போய் கொடுத்து காசு வேணமா சொன்னேன்ப்பா என்ன பண்ண நிஞ்சிட்ட இருக்க காலையிலே ஒரு பொருளை வாங்கிட்டு அவங்க கிட்ட கொண்டு போய் திரும்ப கொடுத்தா அவங்க மனசு கஷ்டப்படாது அண்ணா அது ரோட் கடன அதான் அப்ப ரோட் கடனக்கா அவங்களுக்கு குடும்பம் இல்ல அவங்களுக்கு வாழ்வாதாரம் என்னப்பா நம்ம பெரிய பேசுறேங்க எடுத்துட்டா சிறு வியாபாரிகளை யார் பாக்குறது உங்களுக்கு தெரியுமா இது வரைக்கும் நம்ம தலைவருக்கு துண்டு போடுறோமே அவர் என்னைக்காவது ஒரு நாள் வாங்கி அந்த துண்டை பாத்துருக்காரா வாங்கி வாங்கி பக்கத்துல தான்ப்பா கொடுக்குறாரு என்னப்பா நான் சொல்றது உடனே அந்த பணத்தை கொடுத்துட்டு அந்த துண்டை வாங்கிட்டு வாங்க சரிங்க அந்த கொடுங்கண்ணா மறுபடியும் சொல்லிட்டாங்க எனக்கே காலையில் என்னோட வியாபாரம் பார்த்துட்டு மறுபடியும் கொடுத்துட்டு போகிறேன்னா ரொம்ப மனசு கஷ்டப்பட்டேன் இப்போ ஐயாவே மறுபடியும் வாங்கி வச்சுட்டாருண்ணா அப்படிங்களா ஆமாண்ணா சரிண்ணா இந்த பணம் இன்னைக்கு உங்ககிட்ட தான் வரணும்னு இருக்கு வச்சுக்கோங்கண்ணா துண்டைக்கு சரிங்கண்ணா சரிங்கண்ணா ரொம்ப நன்றி நன்றிண்ணா